சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தில் எஞ்சிய பகுதிகள் நடைபெறுவதால் அப்பகுதிக்குள் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து நமது செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர், வணக்கம். சென்னை சில்க்ஸ் கட்டிடம் நேற்று மாலையே இடிக்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் கால தாமதத்திற்கு என்ன காரணம் கூறப்படுகிறது, பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா. கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி டி நகரில் உள்ள சென்னை சில்க்ஸ் கட்டிடம் தீ விபத்திற்குள்ளானது. அதன் பிறகு அந்த கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை சோதிக்கப்பட்ட போது கட்டிடம் முழுவதுமாக சேதமடைந்தது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் கட்டிடம் முழுவதுமாக இடிக்கும் பணி தொடங்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி இந்த கட்டிடம் கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை ஆராயப்பட்டு தொடர்ந்து இடிக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை இந்த கட்டிடத்தை இடிக்கும் பணியில் ஜாக்கட்டர் இயந்திரத்தை இயக்கி வந்த கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் அந்த ஜாக்கட்டர் இயந்திரம் சாய்ந்து விழுந்ததில் அதில் அகப்பட்டு உயிரிழந்தார். அதன் பிறகு ஒரு வார காலம் இந்த கட்டிடத்தை இடிக்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டு அந்த பேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய தரைதளத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய இரண்டு தளங்களை நிரப்பும் பணி நடைபெற்று நேற்றைய தினம் மீண்டும் பணி தொடங்கப்பட்டது. அப்பொழுது ஜாக்கட்டர் இயந்திரத்தின் மூலம் கட்டிடத்தின் இடதுபுறம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி முழுவதுமாக இடிக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டது. அதன் பிறகு நேற்று மாலைக்குள்ளாகவே இந்த கட்டிடம் முழுவதுமாக இடிக்கப்படும் என அந்த கட்டிடத்தை இடிக்கும் ஒப்பந்ததாரரான பீர் முகமது தெரிவித்திருந்தார். அதன் பணிகளும் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் கட்டிடத்தை இடிக்க அந்த மிகப்பெரிய இயந்திரமான ஜாக்கட்டர் இயந்திரத்தை அருகே கொண்டு செல்வதற்கு போதுமான இடைவெளியை உருவாக்கும் பணி நடைபெற்ற போது மீண்டும் அந்த பள்ளத்தை நிரப்பும் பணி நடைபெற வேண்டும், அந்த பள்ளத்தை நிரப்ப வேண்டும் என்கிற தேவை இருந்ததால் இன்று முழுவதும் அந்த பணி நடைபெறும், நாளை கட்டிடம் இடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்று மா இன்று ஒரு மூன்றே கால் மணி அளவில் காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலமாக இன்னும் சற்று நேரத்தில் கட்டிடம் இடிக்கப்படும், எனவே பொதுமக்களோ பாதசாரிகளோ அக்கம் பக்கத்தில் குடியிருப்போரோ இந்த பகுதிக்குள் வர வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்தனர். இதையடுத்து நாம் விசாரித்த போது இந்த கட்டிடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள் இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக இந்த நிரப்பும் பணி முழுவதுமாக நிறைவு பெற்று கட்டிடத்தை இடிக்க இடிப்பதற்கான வேலைகள் துவங்கப்பட்டுவிடும், இன்னும் ஒரு மணி நேரத்தில் கட்டிடத்தை முழுவதுமாக இடிப்பதற்கான திட்டங்களும் தீர்க்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இன்னும் சற்று நேரத்தில் ஜாக்கட்டர் இயந்திரம் மூலமாக மீதம் இருக்கக்கூடிய தளங்கள் முழுவதுமாக இடிக்கப்பட்டு உட்புறமாக வீழ்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரீவித்யா,
அன்சர், இன்னும் சில மணி நேரத்தில் எஞ்சிய பகுதிகள் முழுவதுமாக இடிக்கப்படும் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. பணிகள் இன்றுடன் முடிந்து விடுமா, அது பற்றி பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக இன்று மாலைக்குள் இந்த பணிகள் நிறைவடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருப்பது என்னவென்றால் இந்த கட்டிடத்தை இடிப்பதற்கான அந்த ஜாக்கட்டரை கட்டிடத்தின் அருகில் கொண்டு செல்வதற்கான அந்த பகுதியில் மேடை அமைக்கும் பணிதான் நடைபெற்று வருகிறது. அவை இன்னும் சற்று நேரத்தில் நிறைவடைந்துவிடும். அதற்கு பிறகு இந்த இயந்திரத்தை கொண்டு போய் இடிக்கும் பணி தொடங்கிவிடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கிட்டத்தட்ட மூவாயிரம் டன் கட்டிடக் கழிவுகள், அந்த சிதிலங்கள் இங்கே இருக்கின்றன. அவற்றை அப்புறப்படுத்தும் பணி இரவுதோறும் நடைபெறும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
நாளொன்றுக்கு நூறு லாரிகள் மூலமாக இந்த கழிவுகள் அப்புறப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கட்டிடத்தின் மீதம் இருக்கக்கூடிய இந்த தளங்கள் இடிந்து விழுந்த பிறகு பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்தவோ அல்லது உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய அந்த மேம்பாலத்தை பயன்படுத்தவோ எந்த விதமான தடையும் இருக்காது என்றும் அவர் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். எனவே இன்று மாலைக்குள்ளாகவே இந்த கட்டிடம் இடிக்கப்பட்டுவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரீவித்யா.
அன்சர், உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி.